علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. صدق الله العلي العظيم. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தின் பதினேழாவது இரவிலே நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரமலான் மாதத்தின் பதினேழாவது பிறை என்று சொன்னால் நம்மளுக்கெல்லாம் ஞாபகம் வருவது பத்ரு போர்க்களமும் பத்ரு சஹாபாக்களும் தான். ஏனென்று சொன்னால் அவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் அந்த பத்ரு போரிலே. அதனால் நம்மளுக்கு நம் ரமலானுடைய பிறை ஆரம்பித்து பதினேழாவது பிறை வந்துவிட்டது என்று சொன்னால் நம்மளுடைய ஞாபகம் எல்லாம் பத்ரு போர்க்களத்தில் தான் சென்று சென்று அடையும். உதாரணமாக கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிரம் முஅஜிசாக்கள் இருந்தது. அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறி காட்டுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிரம் முஅஜிசாக்களை விட அதிகம் அதிகமான முஅஜிசாக்கள் இருந்தது. அந்த முஅஜிசாக்களிலேயும் மிக சிறந்த முஅஜிசா என்னவென்று சொன்னால், மிக உயர்தரமான முஅஜிசா என்னவென்று சொன்னால், இந்த பத்ரு போர்க்களத்திலே நடந்த முஅஜிசா தான் மிக உயர்தரமான முஅஜிசா என்பதாக அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய கிதாபிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கும் அன்றைய அந்த பத்ரு போரிலே ஏராளம் ஏராளமான முஅஜிசாக்களை, அற்புதங்களை அல்லாஹ் காண்பித்தான். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு முஅஜிசா, முதல் முஅஜிசா என்னவென்று சொன்னால், அல்லாஹு தஆலா அந்த பத்ரு போரை நடத்தியது ஒரு முஅஜிசா. எப்படி? அல்லாஹு தஆலா பத்தாவது ஜுசுவினுடைய ஆரம்பத்திலே முதலாவது பக்கத்திலே கூறி காட்டுகின்றான், இவர்களை அவர்களுக்கு குறைவாகவும் அவர்களை இவர்களுக்கு குறைவாகவும் நாம் காட்டினோம் என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். அப்படி என்றால் காபிர்கள் ஆயிரம் நபர்கள் இருந்தார்கள், முஸ்லிம்கள் வெறும் முன்னூறு சொச்சம் நபர்கள் தான் இருந்தார்கள். காபிர்களுக்கு அல்லாஹு தாலா முஸ்லிம்களை முன்னூரை விடவும் கம்மியாக அல்லாஹு தாலா காட்டினான். ஏனென்று சொன்னால் முஸ்லிம்கள் குறைவாக இருக்கின்றார்கள், நாம் இந்த போர்க்களத்திலே வென்று விடலாம் என்று அவர்களுக்கு ஒரு எண்ணம் வரும், அவர்கள் அந்த போரை விட்டு திரும்பி செல்ல மாட்டார்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அந்த காபிர்களுக்கு இந்த எண்ணத்தை போட்டான். முஸ்லிம்களுக்கு என்ன எண்ணத்தை போட்டான்? அதே எண்ணம் தான், காபிர்கள் குறைவாக இருக்கின்றார்கள் என்கின்ற எண்ணத்தை போட்டு அவர்களுடைய கண்களுக்கு காபிர்களை குறைவாக காண்பித்தான். ஏனென்று சொன்னால் அவர்கள் பயந்து விடக்கூடாது, நம்மை விட மூன்று மடங்கு அவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள், நாம் எப்படி இந்த போர்க்களத்திலே போர் செய்ய முடியும், நாம் எப்படி வெற்றி கொள்ள முடியும் என்று அவர்கள் பயந்து விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா இஸ்லாமியர்களுக்கு அந்த காபிர்களை குறைவாக காட்டினான். அதைதான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது ஃபஸப்பத்துஹும், அவர்களை அவர்களுடைய இடத்திலேயே நாம் நிறுத்தினோம் என்பதாக குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால் இது ஒரு அற்புதம். முதலாவது அந்த பத்ர் போரை நடத்தியது ஒரு அற்புதம். இரண்டாவது அற்புதம் என்னவென்று சொன்னால், பத்ர் சஹாபாக்களுக்கு அங்கு அந்த இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹு தாலா தூக்கத்தை கொடுத்தான். குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான், இது யுகஷீகுமுன் நுஹாச அமனத்தம் மின்ஹு, அவர்களுக்கு நாம் தூக்கத்தை கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். விடிந்தால் நைட் இரவு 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 ஆகின்றது, விடிந்தால் வாழ்வா சாவா என்று தெரியவில்லை. ஆனால் இரவு இஸ்லாமியர்கள் நிம்மதியான முறையில் தூங்கினார்கள். அல்லாஹு தாலா அந்த தூக்கத்தை கொடுத்தான். இது இரண்டாவது முஅஜிஸா, இரண்டாவது அற்புதம். மூன்றாவது ஒரு அற்புதத்தை அல்லாஹ் அந்த பத்ர் போர்க்களத்தை நிகழ்த்தினான். விடிந்த விடிந்த பொழுது, விடிந்ததற்கு பின்பு அல்லாஹு தாலா மழையை பொழிய செய்தான். பத்ர் போர் போரில் அந்த அந்த நாளிலே அல்லாஹு தாலா மழையை பொழிய செய்தான். ஏனென்று சொன்னால் முஃபஸ்ஸிரீன்கள் அதற்கு இரண்டு விதமாக விளக்கம் விளக்கம் சொல்லி காட்டுகின்றார்கள். இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு அதிகம் அதிகம் தண்ணீர் தேவைப்பட்டது. அதனால் அல்லாஹு தாலா மழையை பொழிய செய்தான். பலருக்கு குடிக்கவும் சிலருக்கு குளிக்கவும், அது மட்டும் அல்லாமல் குளிப்பு கடமையானவர்களும் சிலர்கள் இருந்தார்கள். அதனால் குளி குளிப்பதற்கும் தண்ணீர் தேவைப்பட்டது. அதனால் அல்லாஹு தாலா மழையை பொழிய செய்தான். இன்னொரு விளக்கம் கூறி காட்டுவார்கள். என்னவென்று சொன்னால், அந்த காபிர்கள் இருக்கக்கூடிய இடத்தினுடைய மணல், அந்த மணல் என்பது மிகவும் ஈரமானதாக, நடப்பதற்கு இலகுவானதாக இருந்தது. ஆனால் நாம் இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தினுடைய மணல் என்பது புதர் மணலாக இருந்தது. தங்களுடைய காலை வைத்தால் உள்ளே புதைந்து விடும். அந்த அளவுக்கு மிகவும் கஷ்டமான முறையிலே நடந்து கொண்டிருந்தார்கள். அதனால் அல்லாஹு தாலா மலையை இறக்கி அந்த முஸ்லிம்களுடைய மண மணலை சாப்டாக ஆக்கினான். அந்த காபிர்களுடைய மணலை சகதியாக ஆக்கினான். ஏனென்று சொன்னால் அந்த மணல் ஏற்கனவே ஈரமாக இருந்தது. கூட கொஞ்சம் அல்லாஹு தாலா மலையை பொழியை செய்து அல்லாஹு தாலா அந்த இதை சகதியாக ஆக்கினான். இவர்களுக்கு நல்ல முறையிலே மிக மிதமான அந்த ஈரமான முறை முறையிலே அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஆக்கி கொடுத்தான். இது ஒரு முஅஜிஸா. இன்னொரு முஅஜிஸா சொல்லி காட்டுகின்றார்கள். இதுதான் முஅஜிஸாக்களிலேயும் மிகவும் மிகப்பெரிய ஒரு முஅஜிஸா. என்னவென்று சொன்னால், பத்ர் போர்க்களத்திலே அல்லாஹு தாலா மலக்குமார்களை இறக்கினான். மலக்குமார்களை இறக்கினான்.
ஹதீஸிலே வந்திருக்கின்றது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய ஹைசூம் என்கின்ற குதிரையிலே வந்தார்கள், அதை நான் கண்டேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டி கூறி காட்டுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் போர் உடையிலே வந்தார்கள், வெள்ளை தலைப்பாகி அணிந்தவர்களாக இருந்தார்கள். இன்னொரு ஹதீஸிலே வரும்பொழுது இப்படி வருகின்றது, சஹாபாக்கள் எதிரிகளை வீழ்த்துவதற்கு வாளை உயர்த்தினார்கள் என்று சொன்னால் எதிரிகளுடைய தலைகள் வெட்டி கீழே சாய்க்கப்படும் என்று ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அது யார்? அது மலக்குமார்கள் தான் வெட்டி அவர்களை சாய்த்தார்கள் என்று அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டி காட்டினார்கள். சொன்னால் இது இது மிகப்பெரிய ஒரு முஅஜிஸா. அல்லாஹ் தஆலா இந்த மலக்குமார்களை இறக்கினது இறக்கியது மிகப்பெரிய ஒரு முஅஜிஸா. அப்படிப்பட்ட நிறைய நிறைய அற்புதங்களை அல்லாஹ் தஆலா இந்த பத்ர் போர்க்களத்திலே நிகழ்த்தி இருக்கின்றான். அந்த பத்ர் போர்க்களத்தில் கலந்து கொண்ட பத்ர் சஹாபாக்களுடைய சிறப்புகள் எந்த அளவுக்கு இருக்கின்றது சொன்னால், அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள், பத்ரீன்களுடைய அந்த சிறப்பு எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு இடத்திலே ஒரு பத்ருவாசி இருந்தார் என்று சொன்னால் தொழுக வைக்க வேண்டும் என்றால் அந்த பத்ருவாசியை முற்படுத்த வேண்டும். ஒரு விஷயத்திற்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த பத்ருவாசியை முற்படுத்த வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான், யஅமலு மாஷிஅத்தும். பத்ருவாசிகளை பார்த்து அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், யஅமலு மாஷிஅத்தும், நீங்கள் என்னன்னாலும் செஞ்சுக்கோங்க, உங்களை நான் மன்னிச்சுட்டேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்னா அப்ப எந்த அளவுக்கு பத்ருவாசிகளுடைய சிறப்பு இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சிறிது காலம் கழிந்ததற்கு பின்பு அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, யா ரசூலுல்லாஹ், பத்ருவாசிகளுடைய அந்த சிறப்பு உங்களிடத்திலே எந்த அளவுக்கு இருக்கின்றது என்று கேட்ட பொழுது அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எங்களிலேயே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் பத்ர் போர்க்களத்திலே கலந்து கொண்டார்கள் அல்லவா, அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், வானத்திலேயும் வானத்திலேயும் மலக்குமார்கள் சிறந்தவர்கள் யார் என்று தெரியுமா? பத்ர் போர்க்களத்திலே கலந்து கொண்டார்களே ஐயாயிரம் மலக்குமார்கள், அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வானிலேயும் சரி மண்ணிலேயும் சரி அல்லாஹ் தஆலா பத்ருவாசிகளுக்கு அந்த அளவுக்கு சிறப்பை கொடுத்திருந்தான். அப்படிப்பட்ட அந்த பத்ருவாசிகளை வைத்து நாம் துவா செய்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய துவாவை அல்லாஹு தாலா கபூல் செய்வான். ஆக மிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம் எவ்வளவோ பாவம் செய்திருக்கின்றோம், அந்த பாவத்தை மன்னித்து அல்லாஹு தாலா இந்த பத்ருவாசிகளின் அடி அடிப்படையில் இந்த பத்ருவாசிகளின் பொருட்டா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்தருள் புரிவானாக. இன்னும் நம்மளுடைய நம்மளுக்கு வரக்கூடிய அதிகமான முசீபத்துகளை அல்லாஹு தாலா நீக்கருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.